அருட்பெரும்ஜோதி. மனம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு தீர்வுகளை தரக்கூடிய ஒரு சக்திமிக்க விரத தினம்தான் சந்திர நாள் வரக்கூடிய சோம வார பிரதோஷம். மனதில்தான் நம் வாழ்வில் வரக்கூடிய அத்தனை விதமான பிரச்சனைகளும் வருகிறது. உங்களுக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டமோ, கடன் கஷ்டமோ, குடும்ப கஷ்டமோ, உறவுகள் கஷ்டமோ, அல்லது ஏதாவது கஷ்டம் இருந்துச்சுன்னா அது அத்தனையும் முதல்ல எங்க வருங்க? மனசுல வருங்க. அப்படி வரக்கூடிய மனசு நம்மளை பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கு ஆளாக்கிவிடும். அவ்வாறு ஆளாக்குவதன் மூலமாக நம்ம எதையுமே தெளிவாக செய்ய மாட்டோம். எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு காரியங்கள்லையுமே தடைகள் ஏற்படும். அப்படி ஏற்படக்கூடிய தடைகள் தான் நமக்கு பல்வேறு விதமான பிரச்சனைகளை கொடுக்கும். இந்த பிரச்சனைகள் இருந்தெல்லாம் வெளியே வருவதற்காக நமது சித்தர்கள், நமது முன்னோர்கள் நமக்கு வழங்கிய ஒரு அற்புதமான விரத தினம்தான் சோமவார விரத பிரதோஷ தினம். நான் சொல்லக்கூடிய ஒரு எளிய பரிகார வழிபாட்டை நீங்க வரும் திங்கட்கிழமை செஞ்சீங்கன்னா உங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய நீண்ட கால பண கஷ்டத்திற்கு ஒரு தீர்வுகள் கிடைத்தே தீரும். என்ன செய்யணும்னு முழுமையா சொல்றேன், பயன்படுத்தி கொள்ளுங்கள், பார்த்து பயன்படுத்தி கொள்ளுங்கள். நெல்லிக்கனி இருக்குல்லங்க, ஆம்லான்னு சொல்லக்கூடிய நெல்லிக்கனி. அந்த நெல்லிக்கனி 6 நம்பர் வாங்கிக்கங்க. சரிபாதியாக கட் பண்ணி உள்ளே இருக்கக்கூடிய விதையை எடுத்துட்டு அதுக்குள்ள நெய்யை ஃபில் பண்ணி அதில் சிறுசாக திரி வச்சுக்கோங்க. அந்த மாதிரி 6ஐயும் கட் பண்ணால் 12 விளக்கு ஆகும். ஒரு தட்டில் அதை நிரப்பி அதற்கு சென்டரில் ஏதோ ஒரு பச்சரிசியை பரப்புங்க, அல்லது பச்சரிசி சார்ந்த ஏதோ ஒரு இனிப்பை செஞ்சு வையுங்க. வச்சுட்டு இந்த தீபத்தை ஏற்றி வைத்து விட்டு நீங்கள் அங்கேயே உட்கார்ந்து அந்த தீபத்தை பார்த்து மனமாற உங்களோட பிரச்சனைகளை சொல்லுங்க. இது தீபத்தை இறைவனை ஜோதியா பார்த்து அந்த ஜோதி கிட்ட உங்க குறைய சொல்றது. எனக்கு இந்த பிரச்சனைகள் இருக்கு, எனக்கு சரி பண்ணித்தாங்க அப்படின்னு சொல்லி அதற்கப்புறம் அந்த தீபத்தை எடுத்து உங்க சாமி ரூம்ல சாமிக்கு ஆரத்தி காமிச்சு அங்கேயே ஊதுபத்தி கற்பூர ஆரத்தியும் காமிச்சிட்டு அங்க உட்கார்ந்து ஓம் நம சிவாய நம நம சிவாய சிவ சிவ ஓம், ஓம் நம சிவாய நம நம சிவாய சிவ சிவ ஓம் என்கின்ற மந்திரத்தை நீங்க ஒரு 108 முறை சொல்லி சிவபுராணத்தை ஒரு முறை முழுமையாய் படித்து முடியுங்கள். இதை செய்வதன் மூலமாக பல பிரச்சனைகள் சரியாகும். அதற்கு நீங்க முதல்ல செய்ய வேண்டியது என்னன்னா, இது எப்ப செய்யணும்னா முதல்ல திங்கட்கிழமை காலையில எந்திரிச்சு தலைக்கு குளித்து விட வேண்டும். குளித்து விட்டு காலை மதியம் எந்த உணவும் எடுத்துக்கொள்ளக்கூடாது. முடிஞ்சா இந்த வழிபாட்டை திங்கட்கிழமை காலையில் 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ள செய்யணும். ஏன்னா சந்திர நாள், பிரதோஷ நாள், காலை 6 மணிலேருந்து 7 மணி சந்திர ஓரை. இதில் செய்கிறதே பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். அதை மிஸ் பண்றவங்க சாயந்தரம் 4 மணிலேருந்து 6 மணிக்குள்ள பிரதோஷ நேரத்தில் இதை செய்யணும். இதை செஞ்சுட்டு அந்த மந்திர ஜபத்தை பண்ணணும். காலை மதியம் உணவு எடுத்துக்கொள்ளக்கூடாது. அன்றைய நாள் முழுதும் உங்களுக்கு சிவசிவ என்கின்றது தான் மனதில் மந்திரமாகவே இருக்கணும்.
இதே வந்து பணம் சார்ந்த பிரச்சனை இருக்கிறவங்க அன்று இந்த பூஜை செய்யும் போது கையில் 11 ரூபாய் காசை அண்ணாமலையார் திருவண்ணாமலை நினைச்சிட்டு அண்ணாமலையை நினைச்சிட்டு கையில் வச்சுக்கிட்டு லெஃப்ட் கையில் வச்சு ரைட் கை மேலே வச்சு தொப்புள் கட்டை வச்சு மனமாற இதே மந்திரத்தை ஜபம் செஞ்சு இதைய காணிக்கையை அண்ணாமலையாருக்கு எடுத்து வைங்க. என்னோட பணப்பிரச்சனை தீர்ந்த உடனே நான் அண்ணாமலையாருக்கு வந்து இந்த காணிக்கையை செலுத்திடுறேன், எனக்கு ஏதோ ஒரு விதத்தில் இந்த பிரச்சனையை தீர்த்து தாருங்கள் இறைவான்னு வேண்டுங்க. நீங்கள் வேண்டியது நடந்தே தீரும் என்கின்றதான் இது சூட்சமுமே. சோமவாரமும் பிரதோஷமும் இணைந்து வர்றதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு, ஆனால் இணைந்து வருது. ஸோ இது எனக்கு தெரிஞ்சு கடந்த 7 ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய சக்தி மிக்க பிரதோஷம்னா நேரம், அதுவும் தை மாதத்தில் வரக்கூடியது. ஸோ இந்த அற்புதமான தெய்வீகமான விரதத்தை நீங்கள் அனைவருமே வரும் திங்கட்கிழமை இருங்கள். நீங்கள் இதில் எதுவுமே செய்யாமல் மந்திர ஜபத்தை மனசுக்குள்ளே சொல்லிட்டு அந்த நாள் முழுவதும் உணவெடுக்காம சாயந்தரம் ஏதோ ஒரு சிவன் கோயிலுக்கு போயிட்டு சிவனை வழிபட்டுட்டு உணவு எடுங்க. இதுவே உங்கள் மனம் சார்ந்திருக்கக்கூடிய பல பிரச்சனைகளை தீர்த்து தரும். மனமது செம்மையானால் மந்திரம் ஜெபிக்க தேவையில்லை. மனம் செம்மையாக நாம் பக்தி செய்ய வேண்டும். அந்த பக்தியாய் செய்ய வேண்டிய சூட்சமான விரத முறையைத்தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இதையை கடைபிடிங்க. ஒரு நல் மாற்றத்தை உங்கள் கண்கூடாகவே பார்ப்பீர்கள். பார்க்க வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். யார் இதை செய்ய போறீங்க? சிவ சிவ அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிட்டு மறக்காம இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வரும் தை அமாவாசை மற்றும் தை அமாவாசையை முன்னிட்டு காசியில திலாஹோமம் என்கின்ற சக்திமிக்க ஹோமத்தை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இதுல நீங்க உங்க குடும்பத்துல இறந்தவங்க உங்களோட முன்னோர்கள் பேர்ல சங்கல்பம் பண்ணுங்க. அதன் மூலமா உங்க குடும்பத்துல சுபிஷம் உண்டாகும், குடும்பத்துல நல்லது நடக்கும், குடும்பம் சார்ந்து இருக்கக்கூடிய எல்லாத்துக்குமே ஒரு வளர்ச்சி கிடைக்கும். ஆண்டுக்கு 3 அமாவாசை இதை செய்யணும். முதல் அமாவாசை இந்த தை அமாவாசை தான். அதுவும் இந்த முறை என்ன பண்றோம்னா, அமாவாசை என்று திலாஹோமம் காசில செஞ்சுட்டு அமாவாசைக்கு அடுத்த நாள் நான் மகா கும்பமேளா போறேன். மகா கும்பமேளாலையும் சிறப்பு பிரார்த்தனையும் கூட்டு பிரார்த்தனையும் யாகமும் செய்ய போறோம். ஸோ 2 யாகங்கள்ல உங்களுக்காக சங்கல்பம் செய்ய போறோம். அது இல்லாம சிறப்பு பிரசாதத்தையும் உங்க வீட்டுக்கு அனுப்பிவிட போறோம். ஸோ மறக்காம நீங்க இந்த நிகழ்வுக்கு உங்க பேரை பதிவு செய்யுங்க. நல்லது நடக்கட்டும், வாழ்க. வரும் பிப்ரவரி 2ஆம் தேதியிலிருந்து ஆரா ஹீலிங் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஹீலிங் தெரப்பியை உங்களுக்கு சொல்லித்தர போறேன். இந்த தெரப்பியை நீங்க செய்வதன் மூலமாக உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய பல நபர்களின் வாழ்வில இருக்கக்கூடிய பல உடல் ரீதியான மன ரீதியான பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் காண முடியும். நீங்க ஒரு தெரபிஸ்டா மாற முடியும். உங்களுக்கு நீங்களே ஒரு மருத்துவராக ஆகக்கூடிய வாய்ப்பை இந்த பயிற்சி ஏற்படுத்தி தரும். 11 நாள் வாட்ஸ்அப் பயிற்சி வகுப்பு. உங்க பேரையும் கீழே இருக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். வாழ்க. வரும் பிப்ரவரி 6, 7, 8 நான் இலங்கை வர இருக்கின்றேன். இலங்கை அன்பர்களும் நண்பர்களும் கீழே இருக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். வரும் பிப்ரவரி 16ஆம் தேதி நம்மளோட கல்பத்தரு பயிற்சி வகுப்பு சென்னையில் நடக்குது. கண்டிப்பாக சென்னையில் இருக்கக்கூடிய அன்பர்களும் நண்பர்களும் கலந்து கொள்ளுங்கள். 23ஆம் தேதி கோவையில் நடக்குது. மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். அது வரைக்கும் நல்லதை சிந்தியுங்கள், நல்லது நிச்சயமாய் ஏற்படும். எல்லோருக்கும் எல்லா இன்பமும் எல்லா விதங்களிலும் கிடைக்க வேண்டுமென பிரார்த்திக்கின்றேன். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. ஜெய் ஆனந்தம்.